அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஓர் அற்புதமான மிளகு பரிகாரம் இந்த ஆடியோவில் உங்களுக்கு சொல்லப் போகின்றேன். இந்த பரிகாரத்தை 7/3/2025 யார் ஒருவர் உங்கள் வீட்டில் செய்கின்றீர்களோ அவர்களது குடும்பத்தில் இருக்கக்கூடிய எதிரி தொல்லை நீங்கும், கடன் தொல்லை நீங்கும், பணம் சேரும், நிறைவேறாத பிரார்த்தனைகள் நிறைவேறும். ஒரு அற்புதமான மிளகு பரிகாரம் மற்றும் மிளகு தீப வழிபாடு. இந்த வழிபாட்டை இரண்டு வகையாக சொல்கிறேன். ஆலயத்துக்கு போய் வழிபாடு செய்கிறது மற்றும் வீட்டில் வழிபாடு செய்கிறது. இரண்டில் ஏதாவது ஒன்று செய்தாலும் சரி, அல்லது இரண்டையுமே செய்தாலும் சரி. ஓர் அறிவிப்பு. இந்த மாதம் 29ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சனி பகவான் கும்பராசிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். இந்த பெயர்ச்சியை முன்னிட்டு மேசம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்கள் சில சிக்கல்களையும் சில விரய செலவுகளையும் சந்திக்க நேரிடும். எனவே இந்த ராசிக்காரர்களுக்காக நமது அறக்கட்டளை அன்று பரிகார மகா யாகம் செய்து 2.5 ஆண்டு காலம் அவர்களுக்கு பாதுகாப்பு கவசமாக இருக்கக்கூடிய பரிகார ரக்ஷை வழங்க உள்ளோம். இந்த ரக்ஷை உங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு 28ஆம் தேதி மாலை 6 மணிக்குள் பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, 7/3/2025 மாசி 23 வெள்ளிக்கிழமை அன்று பிற்பகல் 2-3 வரை அஷ்டமி திதி இருக்கின்றது. வெள்ளிக்கிழமையில், மாசி வெள்ளிக்கிழமையில் அஷ்டமி திதி சஞ்சாரம் என்பது மிகுந்த சக்தி வாய்ந்தது. 2 மணிக்குள் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய பைரவர் ஆலயம் சென்று 27 மிளகுகளை சிறிய மூட்டையாக கட்டி அந்த மூட்டையை கொண்டு நீங்கள் தீபமேற்றி பைரவரை வணங்கி வந்தால் நான் சொன்ன நன்மைகள் அப்படியே நடக்கும். அல்லது அன்று பிற்பகல் 2 மணிக்குள் ராகு கால நேரம் தவிர மற்ற நேரத்தில் உங்கள் வீட்டு பூஜையில் ஒரு சிறிய தட்டில் பச்சரிசி பரப்பி அந்த பச்சரிசியின் மீது ஒரு அகல் விளக்கு வைத்து அந்த அகல் விளக்கில் நமது ஆனந்தோலி அறக்கட்டளையின் மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் இருந்தால் அந்த எண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றுங்கள், அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். அந்த எண்ணெயில் 27 மிளகுகளை போட்டு தீபம் ஏற்றணும். திசை வடக்கு திசை. இவ்வாறு பச்சரிசி பரப்பி தீபமேற்றி பைரவருக்கு பானகத்தை பிரசாதமாக படையுங்கள், அல்லது மோர் சாதம் பிரசாதமாக படைத்து ஓம் பைரவாய நமக என்ற இந்த அற்புத மந்திரத்தை 27 முறை சொல்லி வழிபாடு செய்யுங்கள். நான் சொன்ன நன்மைகள் அப்படியே நடக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க 7ஆம் தேதி பசுமாட்டிற்கு பழங்கள் வாங்கி தந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய எதிரி தொல்லைகள் விலகி போடும். ரொம்ப அற்புதமான மிளகு வழிபாடு சொல்லியிருக்கேன். ஆலயத்துக்கு போய் வழிபாடு செய்கிறது, வீட்டிலே வழிபாடு செய்கிறது மற்றும் ஒரு அருமையான தானம். இந்த மூணில் எதை செய்ய முடியுமோ செய்து பைரவரின் அருள் பெற்று எந்தவித துன்பமும் இல்லாமல் மகிழ்ச்சியாய், ஆனந்தமாய், ஆரோக்கியமாய் நீங்கள் வாழ பைரவரை வேண்டுகின்றேன். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். வருகின்ற 16ஆம் தேதி உங்கள் குடும்பத்தின் துன்பங்களை நீக்கும், உங்கள் வாழ்க்கைக்கு ஒளிவிளக்கு ஏற்றக்கூடிய ஒரு அற்புதமான சிவ பஞ்சாட்சர மந்திரத்தை வழங்க உள்ள நேரடி வகுப்பு நடைபெற உள்ளது. 3 மணி நேர பஞ்சாட்சர வகுப்பு. இந்த வகுப்பு உங்கள் குடும்பத்தின் நிலையை நிச்சயமாக மாற்றும். இந்த நேரடி வகுப்பில் கலந்து கொள்ள விருப்பப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பதிவு விவரத்தை தருகின்றேன். 3 மணி நேரம் மட்டும் நடைபெறும் வகுப்பு. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.